ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து நான் எது சொல்ல போகிறேன்னா வந்து பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து நான் புதினா செடி வச்சுருக்கிறேன். இது வந்து என்னென்னா வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து வெறும் தண்டை தாங்க வச்சேன். நெக்ஸ்ட்டு ஒரு நாள் வந்து ஃபுல்லாக கவர் போட்டு வச்சுட்டேன் தண்ணியில். மறுநாள் வந்து எடுத்து வந்து சன்லைட்டில் வச்சிட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃபஸ்ட்டு எனக்கு ஒன் வீக் கழிச்சு பார்த்தாக்கா அந்தளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. நானே வந்து ஒன் வீக் கழிச்சு என் பையன் சொல்லிட்டு இருந்தேன், மம்மி நீங்கள் வச்ச இது வந்து புதினா செடி நல்லா வந்துட்டு இருக்கு மம்மின்னு சொன்னாங்க. எனக்கே பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாச்சுங்க. இது மாதிரி நீங்களும் வந்து வீட்டில் வந்து நம்ம தொட்டி வைக்கிறதுக்கு முடியலன்னா கூட இது மாதிரி தண்ணியில் வச்சிங்கன்னாக்கா நல்லா வந்து பாருங்கள். நல்லா தண்டோடு இருக்கிறதெல்லாம் எடுத்து அப்படியே வந்து தண்ணி வச்சுட்டு இந்த மக்கில் மேலே வந்து கவர் போட்டு வச்சுடுங்க. ஒன் டே மட்டும் போட்டு வச்சுடுங்க. ஏன்னா ஃபேன் காற்றுக்கெல்லாம் பட்டுச்சுன்னா, அந்த காற்றெல்லாம் பட்டுச்சுன்னா செடி வராது சரியாக. நம்ம வந்து கவர் போட்டு வச்சிட்டோம்னாக்கா மறுநாள் எடுத்து வந்து சன்லைட் படாத இடத்துல வச்சிட்டோம்னாக்கா நல்லாயிருக்கும். இது வந்து எங்கள் வீட்டில் துளசி செடிங்க ரொம்ப இருக்கும் பாருங்க. அது கருந்துளசி நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இருக்கிற மருதாணி செடிங்க இது. நல்லா பச்சை பசேன்னு இருக்கும் பார்க்கறதுக்கு. கருவேப்பிலை எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. இப்போ வந்து கருவேப்பிலை தேவைப்படுது, அதனால நான் கீழே வந்தேன். மாடி மேலேருந்து சரி மேலேருந்து பார்க்கறதுக்கு நல்லா பச்சை பசேன்னு அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் வந்து பச்சை இந்த க்ரீனாக இருக்கிறதெல்லாம் பார்த்தா வந்து மைண்டுக்கு கொஞ்சம் நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கும். நல்லா இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்டில் ரொம்ப துளசி செடி இருக்குங்க. அது கருந்துளசியே இருக்கும். துளசி மாடை வந்து மாடி மேலே வச்சுக்கிறேன். அது ஒரு விலாக எடுத்து போட்டேன் நான். சுண்டக்காய் செடி இருந்தது, நாங்கள் அது ரொம்ப முள்ளாக இருக்குன்ட்டு வெட்டி போட்டுட்டோம் நாங்கள். எங்கள் வீட்டில் வந்து பலா செடியும் இருந்தது, மா செடியும் இருந்தது. அதனுடைய இதுதான் இங்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வெட்டி போட்டு ரொம்ப நாள் ஒரு 1 இயர் கிட்ட ஆயிடுச்சு. அதெல்லாம் நல்லா பச்சை பசேன்னு இருக்கு பாருங்கள் மருதாணி. இதை பார்க்கறதுக்கே நல்லா அழகாக இருக்குது. இங்கெல்லாம் வந்து மழை சீசன் வந்துச்சுன்னா வந்து பாம்புங்க அது மாதிரிலாம் இருக்கிறதுனால நாங்கள் அவ்வளோவா வர்றதில்லை. வந்து நான் வந்து பாப்பாக்கோசரம் வந்து கற்பூரவள்ளி செடி எடுத்துன்னு வச்சேன். சின்னதாக இருக்குது. கத்தாழை செடி இருக்குது. இது கருந்துளசிங்க. இங்கே கருவேப்பிலை செடி தான் இருக்குது. எங்கள் வீட்டில் ரொம்ப கருவேப்பிலை செடியாக இருக்குங்க.
பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். அதில் வந்து பூ பூத்துருக்கு பாருங்கள், அழகாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் ரொம்ப வந்து வியூவர்ஸ் ரொம்ப லோவாக இருக்குது. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் வந்து எனக்கு வந்து மானிட்டேஷன்ஸும் வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இங்கே பக்கத்து வீட்டில் வந்து மிக்ஸி போட்டுருக்குறாங்க, அந்த சத்தம் தான். கருவேப்பிலை வந்து நல்லா வந்து பூ பூத்துச்சுனாக்கா இது மாதிரி வருங்க. இது பூவோட மொக்குங்க. இங்கே மைனா காலையிலே கத்தின்னு இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு அந்த சவுண்டு. சரின்ட்டு வந்து வீடியோ எடுக்கலான்ட்டு வரதுக்குள்ளே வந்து எல்லாம் வந்து பறந்து போயிடுச்சு. இப்போ தென்னஞ்செடியில் ரெண்டு இருக்குது, கத்திட்டே இருக்குது. அழகாக இருக்குது அந்த சவுண்டு கேட்கறதுக்கு. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்களேன். மாடி மேலேருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது, காலையில் எழுந்து வந்த உடனே. இந்த சவுண்டு பாருங்கள். இதான் எங்கள் வீட்டு தென்னை செடி ரெண்டு இருக்குங்க. எனக்கு இந்த ரொம்ப இந்த பூ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாடியில் இருக்க துளசி செடி நான் வந்து இப்போ காட்டுறேங்க. மாடி போன பிறகு தான் காட்ட முடியும். இந்த மைனா சத்தம் அழகாக இருக்குது, அதனால இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான். அவ்வளோ நல்லா கத்துது. இங்கே சாதா துளசியும் இருக்குது, கருந்துளசியும் இருக்குது பாருங்கள். கருந்துளசி வந்து வீட்டில் இருந்தாக்கா ரொம்ப மகாலட்சுமி கடாட்சம் வந்து இருக்கும், ஐஸ்வர்யமும் ரொம்ப இதுவாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இது நாங்கள் வந்து சரி பாருங்கள், நாங்கள் நடக்கிற இடத்துல இருக்குது. இத்தனையும் நாங்கள் ஃப்ளோர் போட்டு வச்சுருக்கோம், இங்கே கீழே தரை தான் போட்டு வச்சுருக்கோம், அதுலேயும் வந்துருக்குங்க. இது மாதிரி இந்த புதினா மாதிரி நீங்கள் வந்து வீட்டில் வந்து செஞ்சுங்க. எப்பாச்சும் நம்ம வெஜ் ரைஸ் செய்யணும், இல்லை ஏதாச்சும் செய்யணும்னா கூட நான்வெஜ் சேர்த்து பிரியாணி செய்யணும்னா ஃப்ரெஷ்ஷாக நம்ம பறித்து போடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இது பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப வந்து அப்படியே இந்த ஒயிட் கலராக இருக்குது. நான் கையில் வச்சுட்டு இருக்கிறேன், அதான் ஷேக் ஆகிட்டு இருக்குது. இது கையில் வச்சு பார்க்கறதுக்கு எனக்கு அந்தளவுக்கு அழகாக இருக்குது. இந்த க்ரீன் கலராக இருக்கிறதுக்கு ரொம்ப அப்படியே மைண்டுக்கு அப்படியே ஒரு ஃப்ரெஷ்னஸ்ஸாக அப்படியே இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க இது பார்க்கும்போது. Light green and dark க்ரீனும் நல்லா இருக்குது அந்த லீவ்ஸ் எல்லாம்.
நான் 1 வீக் கழிச்சு வந்து பார்த்தேன், சூப்பராக இருக்குது. எங்கள் பையன் சொல்லிட்டு இருந்தான் 2 நாளாக, மம்மி நீங்கள் வச்சு புதினா செடி நல்லா வந்துட்டுருக்கு மம்மின்னுட்டு. சரி, அதான் இப்போ கருவேப்பிலை பறிச்சுன்னு போகலான்னு வந்தேன் நான். சரி, அப்படியே இந்த வீடியோ ஒரு விலாக எடுத்து போகலாம், நம்ம மக்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்ட்டு தான் இது எடுத்துங்க நான். இது மாதிரி நீங்களும் வந்து பாருங்கள், சின்ன மக்கு தான், ரொம்ப கூட தேவையில்லை, எடுத்து போடுங்க. இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சிங்கனாக்கா, தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா நல்லா அழகாக வரும் பாருங்கள். வாங்க, வீட்டுக்கு தேவையான கருவேப்பிலை நான் வந்து உடச்சிட்டு இருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாருங்கள், நல்லாயிருக்கு கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக. 8 மணி நேரம் ஒரு 2 டேஸ் அப்படி யூஸ் பண்ணிப்பேன் நான். நேற்று அட்சய தேதிங்க, அதனால் நான் மேலே எடுத்துன்னு வந்துட்டேன் நான். எனக்கு கீழே போய் அப்பப்போ பூஜை செய்ய முடியல. மேலே பாப்பா வச்சுட்டு கீழே வச்சுட்டு போக முடியாது. நான் கீழே எல்லாம் பூச்சிங்கெல்லாம் ரொம்ப இருக்கும், அதனால் நான் மேலேயே கொண்டு வந்துட்டேன் நான். அதனால் வந்து நம்ம துளசி அம்மா வந்து நம்ம எந்த அளவுக்கு நல்லா நம்ம வந்து பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வீடு வந்து சுபிக்ஷமாக இருக்குங்க. இதுவும் கருந்துளசி தான் நான் வச்சுருக்கிறேன். கருந்துளசி வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. எங்கள் வீட்டில் வந்து கோல்டு ஆயிடுச்சுனாக்கா எங்கள் பசங்களுக்கு துளசி கொஞ்சம் 3-4 கிள்ளி போட்டு அந்த இலைங்களை இஞ்சி மிளகு கொஞ்சோண்டு சீரகம் வச்சு கருப்பட்டியோ இல்லை நாட்டு சர்க்கரையோ போட்டு நான் கஷாயம் மாதிரி காய்ச்சி கொடுத்துருவேங்க நான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து நேச்சுரலான ஸ்மெல் ஒன்றா ரொம்ப அழகாக இருக்குது. துளசி, அப்புறம் வந்து அந்த புதினா செடி பார்த்தீங்களா, அது ரொம்ப வாசனையாக இருந்ததுங்க, நல்லா இருந்தது. நீங்களும் இது மாதிரி வந்து வீட்டிலலாம் வந்து சின்ன சின்ன பிளான்ட்ஸ் வந்து வீட்டில் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா பால்கனி ஸ்பேஸ் இருந்துச்சுனாக்கா வச்சு நீங்களும் வந்து அந்த நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா மைண்டுக்கு வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். காலையிலே எழுந்து வந்து பார்க்கறதுக்கு.